கைத்தல நீரகனி அப்பமொடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றிடும் அரியவர் புத்தியில் உறைபவ கற்பக என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பரு திரள்விய மதயானை. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படு கிரிதனில் முற்படு எழுதிய முதல்வோனே. முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம், முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அக்குரம் அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புணம் அதைவிட இபமாகி. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணமனமருள் பெருமானே. அச்சிறு முருகனை அக்கணமரமருள் பெருமானே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணமனமருள் பெருமானே. அக்கணமனமருள் பெருமானே. கைத்தல நீரகணி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றிடும் அரியவர் புத்தியில் உரைபவர் கற்பகமெனவினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரபிய மதயானை. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே பணிவேனே. விநாயகா உன்னை பணிவேனே. திருச்சிற்றம்பலம்.